வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னைக்கு வெளியிட போகிறாங்க, அஃபிஷியலாக பிஜிடிஆர்பியோடைய ஆன்சர் கீஸ் நமக்கு எப்பொழுது கிடைக்கும்? ஸோ ஆங்காங்கே நீங்கள் ஆன்சர் கீஸ் எல்லாமே செக் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த ஆன்சர் கீஸ் சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் சரியாக இருக்கும். சில வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா TRB சைடு இருந்து ஆன்சர் சரி எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கதா தகவல் வந்திருக்கு. ஸோ ஆன்சர் கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் பிஜிடிஆர்பியோடைய ஆன்சர் கீஸை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ இந்த PGTRB நடந்து முடிந்த அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி நடந்து முடிந்த அந்த பிஜிடிஆர்பியோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள், ஸோ ஒரு ஐந்து டிபார்ட்மெண்ட்டில் கட் ஆஃப் மதிப்பெண்கள். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீஸ்க்கு அப்புறம் கட் ஆஃப் மதிப்பெண்கள் நூறு சதவீதம் மாறும். இல்லை எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாதுங்க. கண்டிப்பாக ஆன்சர் கீஸை பார்த்த உடனே உங்களுடைய கட் ஆஃப் ரேஷியோ வந்து நிச்சயமாக மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ இந்த கட் ஆஃப் வரும் அப்படின்றத யாராலுமே சொல்ல முடியாது. ஸோ ஆன்சர் கீஸை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து குறைவதற்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர ஏறுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகளே இல்லைங்க. ஸோ நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்துச்சு. ஸோ நிறைய இஷ்யூஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ணேன். எக்ஸாம்லேயே எனக்கு வந்து சிலபஸ்லேயே இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து நிறைய இஷ்யூஸை வந்து பார்த்திங்கன்னா பீப்புள்ஸ் வந்து சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா டி பிஜிடிஆர்பியோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கொண்டே தாங்க இருக்குது. ஸோ கடின முனை முயற்சியுடன் படித்த தேர்வர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வினாக்களுக்கு தவறான விடைகளை அளிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குழம்பி போயிருக்காங்க. சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா பழைய சிலபஸ்ஸு, புது சிலபஸ்ஸு, இப்படி ஒரு குழப்பத்தால் இதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நாம் உங்களுக்காக சொல்லிகிட்ருக்கேன். ஸோ எல்லாருமே ஒரே விஷயத்தை தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க. என்னடா சார் டெய்லியுமே கட் ஆஃப் வீடியோ போட்டுகிட்டே இருக்கீங்களே, அதெல்லாம் உண்மையாக இருக்குமோ, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா என்னவா இருக்குமோ அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே யோசிச்சுட்டே இருக்கலாம். ஸோ கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மாறுபடுங்க. இந்த கட் ஆஃப் தான் அப்படின்றது எல்லாருமே சொல்ல முடியாது. ஸோ ஒரு மாற்றத்தோடு தான் இந்த கட் ஆஃப் இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்ப்பு எதிர்பார்க்குறோம். So result, T R B selection candidate எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிக்கோங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலான ஆன்சர் கீஸு, அதுக்கப்புறம் அப்ஜெக்ஷன் நீங்கள் ட்ராக்கரு, ஸோ ஏதாச்சும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் ஏதாவது தவறாக இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் ட்ராக் பண்ணலாம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீஸ் வந்ததுக்கப்புறம் கட் ஆஃப் வந்து மாறப்போகுது. இப்போ நிறைய பேருக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் நூற்றி இருபது வாங்குவேன், நான் நூற்றி முப்பது வாங்குவேன் அப்படின்ட்டு சொல்லிகிட்டே போவாங்க. ஆனால் உண்மையாக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. எக்ஸாம் எழுதின தேர்வர்கள் கூட நிறைய பேர் இப்படி தான் சொல்கிறாங்க, நூற்றி இருபது கட் ஆஃப் வரும், நூற்றி பத்து கட் ஆஃப் வரும் அப்படியெல்லாம் சொல்லி ஆன்சர் கீஸ்க்கு எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்துட்டு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எழுபத்தஞ்சு தான் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ எழுபத்தஞ்சு கிராஸ் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு அறுபத்தெட்டு அறுபத்தொம்பது இந்த மாதிரி தான் மெஜாரிட்டியில் வாங்கியிருப்பாங்க. ஸோ யாரெல்லாம் நல்லா படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா ஸ்கோர் பண்ணணும்னு நினச்சவங்க தொண்ணூறு நூறு அவ்வளோதான் அவங்களால ஸ்கோர் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது அப்படியெல்லாம் சொல்கிறவங்களால இப்போ பெரிய ஸ்கோர் எல்லாமே இருக்காது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு டிபார்ட்மெண்ட்டுடைய கட்டாக பார்த்தலாம். தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் நூற்றி பத்து, பிசி நூறு, பிசி முஸ்லீம் தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி மற்றும் டிஎன்சி தொண்ணூத்தெட்டு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்சிஏ எண்பது, எஸ்டி எழுபத்தஞ்சுங்க. இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஜென்ரலில் நூறு, பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு, பிசி முஸ்லீம் தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தொம்பது, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தி ஐந்துங்க. ஜுவாலஜி நம்ம பார்த்தலாம். ஜுவாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நூறு, பிசி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு, பிசி முஸ்லீம் தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்சிஏ எழுபத்தஞ்சு, எஸ்டி எழுபது. ஸோ பாட்னி நம்ம பார்த்தலாம். ஜென்ரல் நூற்றி பத்து, பிசி தொண்ணூத்தெட்டு, பிசி முஸ்லீம் எண்பத் தொண்ணூத்தைந்து, எம்பிசி மற்றும் டிஎன்சி தொண்ணூற்றி நாலு, எஸ்சி தொண்ணூறு, எஸ்சிஏ எண்பது, எஸ்டி எண்பது. ஸோ கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். பிசி நூற்றி பத்து, ஜென்ரல் நூற்றி பத்து, பிசி நூறு, பிசி முஸ்லீம் வந்து நூற்றி அஞ்சு, எம்பிசி மற்றும் டிஎன்சி நூறு, எஸ்சி தொண்ணூற்றி ஏழு, எஸ்சிஏ தொண்ணூறு, எஸ்டி எண்பத்தைந்து. ஸோ இந்த கட் ஆஃப் வந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய பிஜிடிஆர்பியுடைய சிவி சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஆன்சர் கீஸுக்கு அப்புறம் ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு குறையலாம் இல்லை கூடலாம், பெரிய லெவலில் மாற்றங்கள் எதுவும் வராது. ஸோ கண்டிப்பாக இந்த கட் ஆஃப் வரும்ன்ற நம்பிக்கையோடு இருக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். பிஜிடிஆர்பியோட வேகன்சிஸ் உயர்வு விரைவில் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.